நீ காயத்ரி விஷயத்துல நீ கொஞ்சம் ஓவரா எமோஷனல் ஆகி அவ பின்னாடியே ஃபாலோ பண்ணி நீ ரொம்ப கேர் எடுத்து பயங்கரமா பாத்துக்கிட்டியா? எங்க நான் கூட நீ உண்மையிலே லவ் பண்ணி தொலைச்சிட்டியோன்னு பயந்துட்டேன்டா.
டேய், ஒரு விஷயத்த முதல்ல புரிஞ்சுக்கோடா. இந்த ஒரே பொண்ணை காதலிச்சு ஒரே பொண்ணை ரொம்ப சின்சியரா உருகி உருகி லவ் பண்ணி அதுக்கப்புறம் அவ கழுத்துல தாலிய கட்டி இப்படி வாழ்ற வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையாடா? நான் பார்த்த பொண்ணுங்களையே இந்த காயத்ரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தாடா. அதனால அவ கூட டைம் ரொம்ப ஜாஸ்தியா ஸ்பெண்ட் பண்ணலான்னு தோணுச்சு. அதனாலதான் பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு ஒரு லாங் டிரைவ் கூட்டிட்டு போனேன். அங்க கூட்டிட்டு போய் நான் என்ன நினைச்சனோ அதை பிளான் பண்ணி கன கச்சிதமா முடிச்சிட்டேன். அன்னைக்கு என்னமோ நீ பெரிய இவனாட்டம் என்கிட்ட சேலஞ்ச் எல்லாம் பண்ண. காயத்ரி எல்லாம் யாராலையும் கரெக்ட் பண்ண முடியாது, அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப சைலண்டா இருக்கா, நீ ஏதாவது பண்ணா ரொம்ப வைலண்ட் ஆயிடுவா, அப்படி இப்படின்னு ரொம்ப ஓவரா சீன்லாம் போட்டியடா. இப்ப ஒத்துக்கிறியா உன்னோட ஃபெயிலியரை? இப்போவாவது இந்த சந்தோஷ் உனக்கு யாருன்னு தெரிஞ்சிடுச்சா?
மச்சான், நீ உண்மையிலே கில்லி தாண்டா.
ஆ,
நீ வேற லெவல், நான் ஒத்துக்கிறேன்டா. எப்பவுமே சவால்னு வந்துட்டா நீ ஜெயிச்சிருவடா.
நிஜமாதான் மச்சான்.
ஏன்டா இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண? ஏன்டா இப்படி பண்ண? ஏன்டா இப்படி பண்ண? பொறுக்கி.
என்ன மச்சான்?
டேய் மச்சான், என்னடா?
ஐயோ சக்தி வேணாம்.
டேய் சந்தோஷ்.
இல்ல சக்தி, வேணா சக்தி, என்னை கொன்றாத சக்தி.
ஏண்டா உனக்கு எவ்வளவு தெனாவட்டு தைரியமும் இருந்தா பொண்ணுங்களை ஏதோ மார்க்கெட்ல விக்கிற காய்கறி மாதிரி பாப்ப. எவ்வளவு திமிரு இருந்தா காயத்ரியோட வாழ்க்கையில நீ விளையாடி இருப்ப. பொண்ணுங்கன்னா உனக்கு இவ்ளோ கிள்ளுக்கீரையா போச்சா? ஏன்டா எல்லாரும் இப்படி இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்களை நீங்க இப்படிதான் பாப்பீங்களா? இங்க பாரு, இப்ப சொல்றத எழுதி வச்சுக்கோ. நீ காயத்ரி கழுத்துல தாலி கட்டணும், கட்டிதான் ஆகணும். உன்னை நான் கட்ட வைப்பேன். இப்பவாது உன் வயித்துக்கிட்ட குத்துற மாதிரி தான் நான் கொண்டு வந்தேன். ஆனா நீ மட்டும் காயத்ரி கழுத்துல தாலி கட்டல, மொவனே உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணி உன் கொடலை உருவி மாலையா போட்டுருவேன். ச்சீ.
டேய்.